Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ரிலேட்டிவோட பையன் வந்து வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் வந்து தூண்டில் போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். சரி, நாங்களும் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காமிச்சிருக்கோம் பாருங்கள். போட்ட உடனே வந்து சீக்கிரமாகவே அதிகமாகவே மீன் பிடிச்சிட்டான். ஏன்னா இந்த மாதிரி நம்மளே பிடிச்சி நம்மளே சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ நல்லது. அது ஒரு அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த மாதிரி மீன் பிடிக்கிறது. கிராமத்தில் தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்ம வந்து பிடிக்க முடியும். நாங்களும் இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு நாங்கள் மீன் பிடிச்சிருந்தது. நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்தோங்க, எல்லாருமே மீன் பிடிச்சோம். ஸோ அது வந்து நம்ம போட்டு வெயிட் பண்ணி அந்த தூண்டில் போட்டு பிடிக்கும் போல் அது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்தோம், எல்லாருமே மீனும் பிடிச்சோம். பாருங்கள், எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்தோம். நம்ம போட்டு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வெயிட் பண்ணோன்னா ஓகே, அந்த மீன் வந்து டக்குன்னே நமக்கு வந்து வந்துடுது. ஆனால் என்ன, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் மீன் பிடிக்கிற இடத்துல. ஸோ பொறுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மீன் பிடிச்சிடலாம். இந்த மாதிரி நிறையா வாட்டி நாங்கள் போட்டிருந்த அந்த அதோட சாப்பாடெலாம் வந்து சாப்பிட்டுட்டு போயிருச்சு. ஒவ்வொரு வாட்டி சாப்பிட்றோம், ஒவ்வொரு வாட்டி வந்து மீன் மாட்டிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே மீன் வந்து பெரிய மீன்லாம் இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம போய் பேசுகிற சவுண்ட்லாம் கேட்டால் வந்து பெரிய மீன் வந்து வராதாம். நாங்கள் பிடிச்சதெல்லாம் மேக்ஸிமம் வந்து குட்டி குட்டி மீனாக தான் இருந்துச்சு. எல்லாருமே பிடிச்சது எல்லாமே குட்டி குட்டி மீன் தான். பாருங்கள், சைஸில் சின்னதாக தான் இருந்துச்சு. ஏன்னா சின்னதாக வந்து சீக்கிரமே வந்து இந்த மாதிரி தீவனம் போட்டோன்னா குட்டிங்கெலாம் வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு வந்து மாட்டிருச்சுங்க. பாருங்கள், நாங்கள் பிடிச்ச எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருந்தது. நாங்கள் ஒரு ஒன் ஹவர் பிடிச்சோம். ஒன் ஹவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி தான் பிடிச்சோம். ஆனால் நல்லா ஜாலியாக இருந்தது, பிடிச்சிட்டே இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி இருந்துச்சா, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
நானும் ட்ரை பண்ணி பார்த்தேங்க, ஒரு மீன் பிடிச்சேன் நானும்.
நம்ம வந்து சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுலாம் வந்து ரொம்ப அப்போல்லாம் வந்து ரொம்ப எல்லாருமே வந்து விரும்பி செய்வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறையா பேர் கிராமத்துலேருந்து இப்போ வெளிநாட்டில் வெளியூர்லலாம் வந்து போய் செட்டில் ஆயிருப்பீங்க இல்லையா, ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கல்ல கண்டிப்பாக அந்த மாதிரி நம்மளும் மீன் பிடிக்க முடியலேன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து மீன்லாம் பிடிச்சாச்சு, நீ வீட்டில் கொண்டு போய் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து இப்போ அந்த மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். வெள்ளை பூண்டு, வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு தூள், தக்காளி, அப்புறம் சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். கருவேப்பிலை, சோம்பு, மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். சரி வாங்க, இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு செய்யலாம். இப்போ வந்து பாத்திரத்தை வந்து அடுப்பில் காய வச்சுருக்கோம். மண்பானையில் வச்சா நல்லா இருக்குன்றதுக்காண்டி நாங்கள் அதில் தான் வைக்க போகிறோம். இப்போ வந்து பானை காயட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரம் வந்து நல்லா சூடாயிடுச்சு, நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு வெந்தயம் ரெண்டையும் போட்டுக்கலாம். இந்த சோம்பு வெந்தயம் ரெண்டும் எண்ணெயில் வந்து கொஞ்சம் வெடிச்சு வரட்டும். அதுக்கு அது வரையும் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வெள்ளை பூண்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம், இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற சேர்க்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ குழம்புக்கு தேவையான அளவு அந்த குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கினாதான் வந்து அந்த அதோட பச்சை வாசனை போகும். இப்போ வந்து புளியை சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம் அதில். இப்போ தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா சுண்ட விடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரி தெரியும் வீடியோவில். நம்ம வந்து குளத்து மீன் நிறையாலாம் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு பத்து மீனுக்குள்ளே சேர்த்தோம்னா கூட அது ந ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் கிடைச்சா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மீன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து கொதிச்சுச்சுன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அதனால வந்து நம்ம வேற எதுக்கு மாற்றிடலாம் நீ. இப்போ பாருங்க, நம்ம வந்து நம்மளே மீன் பிடிச்சி ஒரு அந்த வீட்டில் வந்து நம்மளே வந்து சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.